மார்ச் பதிமூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. மேலானவைகளுக்காக ஓடுதல். இன்றைய வேதாகம பகுதி எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்து ஒன்பது நாற்பது மற்றும் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரையுள்ள வசனங்கள். இவர்களெல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். பனிரெண்டாம் அதிகாரம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மைச் சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பு வசனம்: நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பனிரண்டு ஒன்று. என் தோழி இரா அலைபேசியில் வெளியிட்ட புகைப்படத்தை பார்த்து நான் நொறுங்கிப் போனேன். உக்ரைனின் முற்றுகையிடப்பட்ட தலைநகரான கீவிலுள்ள தனது வீட்டை விட்டு வெளியேறிய சில நாட்களுக்குப் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு ஓட்டப்பந்தயத்தை முடித்த பிறகு தனது நாட்டின் கொடியை உயர்த்தி பிடித்து அப்படத்தை பகிர்ந்துள்ளார். அவர் எழுதினார், நாம் அனைவரும் வாழ்வென்னும் மாரத்தானில் இயன்ற மட்டும் சிறப்பாக ஓடுகிறோம். இந்நாட்களில் இன்னும் கூட சிறப்பாக ஓடுவோம். நமது இதயங்களில் அணையாத ஒன்றை பற்றிக் கொள்வோம். தொடர்ந்து வந்த நாட்களில் அவள் குறிப்பிட்டுச் சொன்ன ஓட்டத்தை பல வழிமுறைகளில் ஓடுவதைக் கண்டேன். அவள் தன் நாட்டில் துன்பப்படுபவர்களுக்காக எப்படி ஜெபிப்பது மற்றும் ஆதரவளிப்பது என்று எங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருந்தாள். இராவின் வார்த்தைகள் எபிரேயர் பனிரண்டில் விசுவாசிகள் பொறுமையோடே ஓடக்கடவோம் என்ற அழைப்புக்கு புதிய ஆழத்தை கொண்டு வந்தது. அந்த அழைப்பு அதிகாரம் பதினொன்றின் விசுவாச வீரர்களின் பட்டியலை தொடர்கிறது. மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகளான அவர்கள் தைரியமாக எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ்ந்தனர்.
தங்கள் உயிர் போகும் ஆபத்திலும் கூட நீடிய பொறுமையான விசுவாசத்தோடு தங்கள் கண்களுக்கு தூரமான என்றும் அழியாத நித்திய காரியங்களுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தனர். இயேசுவின் விசுவாசிகள் அனைவரும் அவ்வாறே வாழ அழைக்கப்பட்டுள்ளனர். விரிவடையும் வளர்ச்சியும் அமைதியுமான ஷாலோம் என்னும் சமாதானமான தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாம் எதையும் இழக்கலாம். ஏனெனில் கிறிஸ்துவின் முன்மாதிரியும் வல்லமையும் தான் நம்மை தாங்குகிறது. தைரியமான விசுவாசத்திற்கு என்ன உதாரணங்களை நீங்கள் கண்டீர்கள்? இயேசுவின் முன்மாதிரி உங்களுக்கு எப்படி நம்பிக்கை அளிக்கிறது? அன்புள்ள தேவனே, இதயத்தை நொறுக்கும் சூழ்நிலைகளில் உமது மக்களின் நம்பிக்கையையும் தைரியத்தையும் பார்க்கும்போது அதை விவரிக்க எனக்கு வார்த்தைகள் இல்லை. அப்படி உம்மை பின்தொடர எனக்கும் தைரியம் தாரும். அமென்.